அனைவருக்கும் வணக்கம். என் பொண்டாட்டி வெற்றி பெற்று அவளுக்கு நான் கூஜா தூக்கிட்டு போவேனா அப்படின்னே சொன்னார் அந்த கணவர். குரு பகவான் உச்சம் அடையக்கூடிய ராசி, அதனாலதான் அவருக்கு தலைமை பேர் வந்து அண்ணாமலை ஜி சொல்றோம் இல்லையா, பிஜேபி தலைவர், அவர் கடகராசி. தலைவர் அப்படிங்கிற பட்டம் யாருக்குன்னா கடகராசிக்காரனுக்கு வந்துடும். அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்க தலைவராக தலைமை பண்புக்கு போகிறதுக்கு தடையாக இருந்து விடுவார்கள். அந்த ஏரியாவில் கவுன்சிலராக ஆயிட்டாங்க. ஒவ்வொரு ராசிக்கும் எது லாபம் என்று பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுல கடகராசிக்கு எது லாபம் நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே கடகராசி என்பது தலைமை பண்புக்கான ராசி. தலைவர் அப்படிங்கிற பட்டம் யாருக்குன்னா கடகராசிக்காரனுக்கு வந்துடும். கடகராசிக்காரர்கள் லோ லெவல்ல இருக்கலாம், ஹை லெவல்ல இருக்கலாம், எந்த லெவல்ல வேணாலும் இருக்கலாம். ஒரு செக்யூரிட்டியா இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் கடகராசி. அப்ப அந்த செக்யூரிட்டிக்கெல்லாம் அவர் ஒரு தலைவரா வருவார். அதே மாதிரி ஒரு ஆசிரியர் தொழில இருக்காங்கன்னா அந்த ஆசிரியர் சங்கத்துக்கு ஒரு தலைவரா வருவார். மாணவருக்கான மாணவர் சங்கத்துல தலைவர் ஆவாங்க. இப்படி எந்த இடத்தில் இருந்தாலும் குரு பகவான் உச்சம் அடையக்கூடிய ராசி, தலைமை பண்புக்கான ராசி, தலைவர் என்ற சொல்லுக்கான ராசி கலைஞரையா கடகராசி. அதனாலதான் அவர் தலைவர்னு சொன்னாங்க. அஜித் சார் கடகராசி, அதனாலதான் அவருக்கு தலைமை பேர் வந்துச்சு. அதே மாதிரி விஜய் சார் கடகராசி, அதனாலதான் அவர் வந்து தளபதி, சினிமா துறையில ஒரு ஸ்டார், அவர் சூப்பர் ஸ்டார், அந்த அளவுக்கு ஒரு தலைவராக அவரை எல்லாரும் கொண்டாடுறாங்க. இப்ப அண்ணாமலை, அண்ணாமலை ஜி சொல்றோம் இல்லையா, பிஜேபி தலைவர், அவர் கடகராசி. அப்ப இப்படி தலைவர்களை கொண்ட ராசி அப்படின்னா அது கடகராசி. அப்ப அவர்களுடைய லாபமே அந்த தலைவர் என்ற ஆளுமை தான். ஏன்னா அவருடைய லாபாதிபதி அப்படின்னா அவருடைய பதினோராம் வீடு எப்படின்னா சுக்கிர பகவான், பத்தாம் வீடு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான். ஆனா அவருடைய ராசியிலேயே உச்சமடையக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் அப்படின்னா குரு பகவான். குரு பகவான் தான் ஓட் பேங்கிங் அரசியல். ஒருத்தன் ஓட்டு வாங்கி மக்களவை தேர்தல்லையோ சட்டசபை தேர்தல்லையோ இல்ல ஒரு உள்ளாட்சி தேர்தல்லையோ இல்ல ஒரு ரயில்வே யூனியன் தேர்தல், ஏதாவது ஒரு தேர்தலில் ஜெயிக்கணும்னா அவங்களுக்கு குரு பகவானுடைய ஆளுமை இருக்கணும், குரு பகவான் நல்லா இருக்கணும். அப்பதான் அவங்க ஓட் பேங்கிங் அரசியலுக்குள்ளார வர முடியும்.
அந்த குரு பகவான் உச்சம் அடையக்கூடிய ராசி தான் கடகராசி. அதனால அவர்கள் தலைமை தலைவர் என்ற கேட்டகரி, அதுதான் அவங்களுக்கு லாபம். அப்ப அவரவர்கள் ஜனனஜாதகத்தை ஆய்வு செய்து கொண்டு நான் எந்த துறையில எவ்வளவுக்கு நான் வருவேன், நான் கடகராசிப்பா, நான் இந்த வேலை பார்க்கிறேன், நான் நாளைக்கு எந்த துறையில நான் வருவேன் அப்படின்னு தெரிந்து கொண்டு தன்னுடைய லாபத்தை சரியாக பயன்படுத்திக்கணும். இப்போ ஒருத்தர் வந்து ஹோட்டல் தொழில் நடத்துவார், கடகராசியா இருப்பார். அப்ப அந்த ஹோட்டல் தொழில நான் எந்த அளவுக்கு தலைவரா வருவேன், நான் வந்து ஒரு ஆசிரியர் பணியில இருக்கேன், அதுல நான் எந்த அளவுக்கு தலைவரா வருவேன், அவரவர்கள் துறை சார்ந்த விஷயத்துல தலைவரா வரக்கூடிய தகுதி இருக்கா அப்படின்னு ஆய்வு பண்ணிட்டீங்கன்னா உங்க லாபத்தை நீங்க முழுமையாக அடைய முடியும். அதுல உங்களுடைய லாபாதிபதி பதினோராம் அதிபதி சுக்கிர பகவான் ஒண்ணு. ரெண்டாவது உங்களுக்கு கடக ராசிக்கு நான்காம் அதிபதி கேந்திராதிபதி தோஷத்தை கொடுப்பது சுக்கிர பகவான் தான். அப்ப கடகராசிக்காரர்கள் ஒரு சிலருக்கு வாழ்க்கை துணை மனைவியோ கணவனோ, இப்ப கடகராசி ஆணாக இருந்தா மனைவி, கடகராசி பெண்ணா இருந்தா கணவன், அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா நீங்க தலைவராக தலைமை பண்புக்கு போகிறதுக்கு தடையாக இருந்து விடுவார்கள். அப்ப உங்க ஜாதகத்தை ஆய்வு செஞ்சு நான் போலாமா போகக்கூடாதா, நான் போலான்னு நினைக்கிறேன் என் மனைவி விட மாட்டேங்கிறாங்க, நான் போலான்னு நினைக்கிறேன் என் கணவர் விட மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறது சரியாக புரிந்து கொண்டு உங்களுக்கு அந்த தலைமை பண்பு தலைவராகக்கூடிய தகுதி இருந்தா சரியா பயன்படுத்திங்கன்னா நீங்க லாபம். நான் ஒரு அன்பருக்கு ஜாதகம் பார்த்தேன். அவங்க வந்து அந்த பெண் வந்து கடகராசி, அவங்க கணவர் போகக்கூடாதுன்னு சொல்றாங்க. இவங்களுக்கு வந்து அந்த தலைவராகக்கூடிய தகுதியெல்லாம் இருக்கு. நான் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி, உங்க மனைவி தலைவராகக்கூடிய தகுதி இருக்கு, எலெக்ஷன்ல போட்டி போடுங்க அப்படின்னு. வேணாங்க அப்படின்னு. நீங்க எலெக்ஷன்ல போட்டு போடுங்க, உள்ளாட்சி எலெக்ஷன்ல போட்டு போடுங்கன்னு போட்டி போட்டாங்க. வெற்றியும் பெற்றாங்க. வெற்றி பெற்றதோட இல்ல, மூணு ஊர் சேர்ந்து ஒரு கவுன்சிலர் வரும் இல்லையா, அந்த கவுன்சிலர் ஆயிட்டாங்க. ஊர்ல வெற்றி பெறுவாங்களா அப்படின்னு சந்தேகம் இருந்துச்சு. என் பொண்டாட்டி வெற்றி பெற்று அவளுக்கு நான் கூஜா தூக்கிட்டு போவேனா அப்படின்னே சொன்னார் அந்த கணவர். ஆனா நான் அவர்களுக்கு புரிய வச்சேன், அவங்க வெற்றி பெறுவார்கள், உங்களிடம் உண்மையாக நடந்து கொள்வார்கள். வாழ்க்கை துணை லாபாதிபதி சுக்கிரனா இருக்கிறதால தன்னுடைய குடும்பத்தை கண்டிப்பா பார்த்துப்பாங்க. இப்ப கலைஞர் தலைவர் தான், ஆனா குடும்பத்தை காப்பாத்திட்டாரா இல்லையா? குடும்பத்தை பார்த்துக்காம விட்டுட்டாரா? குடும்பத்தை அம்போன்னு விட்டுட்டாரா? அவர்கள் தலைவராகவும் இருப்பார்கள், குடும்பத்தையும் பார்த்துக் கொள்வார்கள். ஆனா குடும்பத்தில் உள்ளவர்கள் அவர்கள் தலைவராவதற்கு இடைஞ்சலாக இருக்காமல் இருக்கணும். அப்படின்னா அவர்கள் லாபகரமாக இருப்பார்கள். அதை நான் சொல்லி கொடுத்து புரிய வச்சேன். அதுக்கப்புறம் அவங்க தலைவரானதோட இல்லாமல் கவுன்சிலர் ஆயிட்டாங்க. அதுல நிறைய கான்ட்ராக்ட்ஸ்லாம் எடுத்தாங்க, வீடு கட்டிக்கிட்டாங்க, இன்னைக்கு நல்லா தான் இருக்காங்க. இரண்டாவது முறையும் அவங்க கவுன்சிலராக வந்துட்டாங்க. சாதாரண குடும்பத்தில் இருந்தவர்கள் மிகப்பெரிய ஒரு லெவலுக்கு வந்துட்டாங்க. அந்த மாதிரி தன்னுடைய லாபமாக இருப்பவர்கள் தலைவர் பண்பு. அஜித்தை என்னைக்கு தீனா படத்துக்கு அப்புறம் தலைன்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்களோ அதுக்கப்புறம் அவருக்கு ஏறுமுகம் தான். அதனால உங்களுடைய லாபாதிபதி தலைமை பண்பு, தலைவர் என்ற சொல், அதை கடகராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக்கணும். நீங்க கடகராசியாக இருந்து இந்த அமைப்பு இருந்துன்னா கண்டிப்பா மாயவரம் போங்க. மாயவரத்துல வள்ளலார் கோவில்னு ஒண்ணு இருக்கும். அங்க இருக்கிற மேதா தட்சிணாமூர்த்தி நந்தி மேல, ரிஷப வாகனமாக இருக்கிற நந்தி மேல உட்கார்ந்திருப்பா. அவருக்கு ஒரு வியாழக்கிழமையில அர்ச்சனை செய்துட்டு அவருடைய படத்தை வாங்கிட்டு வந்து வச்சு வீட்டுல வியாழக்கிழமை காலையில யமகண்டம் ஆறு டு ஏழரை, அதுதான் கேது காலம் என்று சொல்லக்கூடியது. அந்த நேரத்துல அவருக்கு தீபம் போட்டு வணங்குங்க. உங்க தலைமை பண்பானது வெளிப்பட்டு தலைவராக ஆகி லாபகரமாக கடகராசிக்காரர்கள் வாழ முடியும். மேதா தட்சிணாமூர்த்தி அருளால் கடகராசிக்காரர்கள் லாபமாக வாழ வாழ்த்துக்கள்.